திருக்கார்த்திகை நாளன்று தீப ஒளியில் நாம் இறைவனை காண்கின்றோம் அப்படின்னா அது மிகையாகாது. எல்லாமல்ல அந்த அண்ணாமலையாரை வந்துட்டு அங்கே ஏற்றக்கூடிய தீபத்தில் பார்க்கும் பொழுது நம் கண்களில் அதுவாக மளமளவென்று நீர் கொட்டும். அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும், என்ன ஏதுனே தெரியாது. அப்படி பளபள பளபளன்னு நீர் கொட்டும். சந்தோஷம், இறைவனை நேரில் பார்க்குற அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த தீபம் ஏற்றின அந்த நொடி நம்ம அந்த திருவண்ணாமலையில இருந்தா மட்டும்தான் உணர முடியும். அந்த அரோகரா அப்படிங்கிற அந்த மந்திரமானது அந்த விண்ணை எட்டும். அடிமுடி காணாமல் எழுந்து நின்ற எம் பெருமானுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, அடியும் முடியும் காண முடியவில்லை பிரம்மனாலும் திருமாலாலும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படி அடிமுடி காணாத அளவு உயர்ந்த நின்றவருக்கு அதையும் மிஞ்சும் வகையில வந்துட்டு அந்த கோஷம் வந்துட்டு கேட்கும், அரோகரா அரோகரான்னு. அது உணர்ந்தவங்களுக்கு கட்டாயமா தெரியும். அந்த இடத்துல நின்னா மெய் சிலிர்த்து போய் நிற்போம், நம்மை மறந்து நிற்போம். இறைவனை மனதில் எண்ணிக்கொண்டு, இறைவனை காண்கின்ற அந்த நேரத்தை எண்ணிக்கொண்டு, அந்த ஜோதியாக உன்னை காண வேண்டுமே அந்த ஏக்கத்திலேயே வந்துட்டு அவங்களுக்கு சாப்பாடும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதை பற்றி அவங்க பெருசாக நினைக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு நிமிஷம் அந்த ஜோதியை ஏற்றும் போது இறைவா அப்படின்ட்டு ஒன்றை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்திலேயே அந்த விரதமானது ஓடும். அவரவே மனசுல சதா நினைச்சுக்கிட்டு அந்த விரதத்தை இருப்பாங்க.